கால் வச்சு மிதிப்பாரு, பெட் மேல இருந்து காலை பிடிச்சி இழுப்பாரு.
ம்
என்ன ரொம்ப மரண அடியெல்லாம் அடிச்சிருக்கிறாரு. நான் கேட்டா இப்படி அடிப்பாரு.
ம்
அதுக்கப்புறம் சரி நம்ம குழந்தைங்க அலறுது, ரொம்ப அலறுது, பொம்பளை பசங்க, அதுங்க படிப்பு வேஸ்டா போயிட போகுதுன்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் கட்டுப்பத்தின்னு அப்படியே இருந்தேன்.
ம்
அதுக்கப்புறம் ரெண்டாவது முறை வந்து ஓடி போறப்ப அவங்க வீட்டுல, அவங்க அம்மா வீட்டுல இருக்கிற அண்ணன் தம்பிங்க எல்லாம் பார்த்துட்டு அடிச்சிருக்காங்க அவளை. அதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு வாரம் பொறுத்துட்டு மறுபடியும் இவங்க ரெண்டு பேரும் ஓட்டாங்க.
ம்
அப்ப மணலில வந்து வீடியோ எடுத்துருக்குறாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு போலீஸ் வந்து இன்ஃபார்ம் பண்ணுச்சு.
ம்
லொகேஷன் அனுப்பிச்சு விட்டாங்க, நீங்க போய் அங்க பாத்துங்கன்ட்டு. மறுபடியும் போலீஸ் வழியா போலீஸ் மூலியமா தான் நான் போனேன். போயிட்டு அவங்க இருக்கிற இடம் கண்டுபிடிச்சா மறுபடியும் கூட்டுன்னு வந்தேன்.
ம் ம் நீங்க கூப்பிட்டா வந்துட்டாரு.
மேடம். கூப்பிட்டு வரல ரெண்டு முறையும் போலீஸ் கூப்பிட்டதுனால வந்துட்டாரு. ரெண்டு பொம்பளை பசங்க அந்த அம்மாவை அங்கேயே விட்டுட்டு வந்துட்டுக்கிறாங்க போலீஸ்.
அந்த அம்மா என்ன பண்ணாங்க? ம்
ஏன்னா வந்து அவ டிசி ஆபீஸ்ல போயிட்டு ஏதோ மெனு குடுத்துட்டு நான் தனியா தான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அப்புறமா இவர் கூட இருக்குது அந்த டிஜி அந்த ஆபீஸ்ல போலீஸ் எல்லாம் போய் பார்த்துட்டு இவளை அவ்வளவு கடுமையா பேசியிருக்கிறாங்க.
ம் ம்
ஒரு குடும்பத்தை விட்டுட்டு ரெண்டு குழந்தைங்களை விட்டுட்டு இவனா கூட வந்து நின்றுட்டு நேத்து ஒழுங்கு மாரி என்கிட்ட பேசுனியேன்னு சொல்லிட்டு எங்க முன்னாடி தான் திட்டினாங்க அவளை.
ம் ம்
அதுக்கப்புறமா நாங்க இவரு கூட்டுன்னு வந்துட்டு இவரு ஒரு 3 நாள் தான் மேடம் இருந்தாரு.
ம்
அதுக்கப்புறமா அந்த அது இவரு சாப்பாடு செய்வாரு, அது சாப்பாடு எடுத்துக்கின்னு அந்த மணலி மாத்தூருக்கா போயிருக்கிறாரு. இந்த தம்பி பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணா போல, அக்கா இது போல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா நீங்க போங்க நான் பின்னாடியே வரேன்னு சொல்லிட்டு நாங்க போன மேடம். லொகேஷன் எனக்கு அமுச்சு விட்டுட்டாங்க. நாங்க போனா அவங்க ரெண்டு பேரும் இருந்தாங்க அந்த இடத்துல.
ம் ம்
நான் எங்க இவங்க எல்லாம் வந்து இவரை அடிச்சாங்க, நான் அவளை அடிச்சேன். அந்த இடத்துல அந்த போலீஸ் என்ன பண்ணாங்க, நீங்க போங்க காட்டூர் ஸ்டேஷன்ல எடுத்துன்னு வந்து நாங்க விட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த நம்பிக்கையில நாங்க வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறமா போலீஸ் அவங்கள விட்டுட்டு இருக்கிறாங்க போல. விட்டுட்டு அதோட போனவங்க தான் மேடம் இது நாயுடுபேட்டை ஆந்திரா சைடு, அங்கதான் இவங்க ரெண்டு பேர் இருந்தாங்க.
ம்.
மறுபடியும் நான் போலீஸ் வழியா போலீஸ் மூலியமா போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அவரை தேட சொல்லி நான், ஏன்னா என் வாழ்க்கை விட அந்த ரெண்டு குழந்தைங்க ஹாஸ்டல்ல இருக்குதுங்க மேடம்.
ம் ம்.
அதுங்க கொஞ்ச நாள் நான் வளர்த்தேன்.